வணக்கம் வள்ளுவரே, எங்கள் ஊரில் வாழ்ந்து கெட்ட ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? அவர் தான் வறுமையில் துன்பப்படுறோமேனு கவலைப்பட மாட்டார். நம்மால் வறுமை காரணமாக மற்றவங்களுக்கு உதவ முடியாமல் இருக்கேன்னு தான் கவலைப்படுவார். உண்மைதான் அப்பனே. பிறருக்கு கொடுத்து உதவியே பழக்கப்பட்ட மேன்மை குணம் உள்ளவர்கள் தங்களால் பிறருக்கு உதவ முடியாமல் இருக்கிற நிலையைத்தான் வறுமை, ஏழ்மைன்னு நினச்சி வருத்தப்படுவாங்க. அதைத்தான் நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்நீர செய்யாது அமைகளா ஆறுன்னு ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் 219வது குறளாக எழுதி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்நீர செய்யாது அமைகளா ஆறு. கொடுத்து உதவும் குணம் உள்ளவர்கள் வறுமை காரணமாக தாங்கள் படும் துன்பங்களை நினைக்காம வறுமையினால பிறருக்கு உதவ முடியலேன்னு தான் வருத்தப்படுவாங்கங்கிறத அருமையாக எடுத்து சொல்லிட்டீங்க. அது மூலமாக நாமளும் நம்மளான அளவு பிறருக்கு உதவணும்னு புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.